Paris லா ஷபேல் ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலய வருடாந்த உற்சவம் ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறுகிறது. ஸ்ரீ மாணிக்க விநாயகர் தேர் திருவிழா ஆகஸ்ட் 25 ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. விநாயகர் அடியார்கள் யாவரும் வருகை தந்து அருள் பெற்றுமாறு வேண்டப்படுகிறீர்கள்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தை Subscribe செய்து வருகின்ற எமது உறவுகளுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரை Subscribe செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
ஐரோப்பாவில் கோடை காலம் தாகமெடுக்கும் நேரமெல்லாம் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த குவிஸ் ஜூஸ் பழரச பானங்கள் அருந்துங்கள். வர்த்தகர்களுக்கு விசேட சலுகை. இறக்குமதியாளர்கள், விநியோகஸ்தர்கள் கணேசன் மாளிகை, லா ஷப்பல்.
Paris 2024 ஒலிம்பிக் விழாவில் France மூன்றாவது தங்கப்பதக்கத்தை ஜூலை 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று பெற்றுக்கொண்டது. இந்த தங்கப்பதக்கம் ஆண்களுக்கான தனிநபர் 400 மீட்டர் மெட்லே நீச்சல் போட்டியில் கிடைத்திருக்கிறது. நீச்சல் வீரர் லியோ மாஷோந்த் இதனை பெற்றுக்கொண்டார். நீச்சல் விளையாட்டு வீரருக்கு குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ வாழ்த்து தெரிவித்துள்ளார். மேக்ரோ France பெருமை கொள்கிறது எனவும் கூறியுள்ளார். நீச்சல் விளையாட்டு வீரருக்கு பிரதமர் கெப்ரியேல் அத்தால், விளையாட்டுத்துறை அமைச்சர் அமிலி உதயா கஸ்தெரா ஆகியோரும் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள். France நாடு இதுவரை 3 தங்கம், 2 வெள்ளி, 2 வெண்கலம் என 7 பதக்கங்களை வென்றிருக்கிறது. Paris ஒலிம்பிக் 2024 ஆரம்ப நாளில் நடைபெற்ற உலக புகழ்பெற்ற பாடகர்களின் பாடல் அளிக்கை தொடர்பாக ரசிகர்கள் மத்தியில் சர்ச்சை எழுந்துள்ளது. Paris ஒலிம்பிக் 2024 ஆரம்பிக்கப்பட்ட வேளையில் புகழ்பெற்ற பாடகி Lady Gaga, Aya Nakamura, Celine Dion ஆகியோர் பாடல் அளிக்கைகளை புரிந்திருந்தார்கள். இவர்களில் 2 பாடகிகளின் அளிக்கை தொடர்பாகவே தற்பொழுது சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. அந்த பாடல்கள் இப்பொழுது மேடை நிகழ்ச்சிகளில் நேரடியாக பாடுவது போல இருப்பினும் அவர்கள் அவ்வாறு நேரடியாக பாடுவதில்லை. இன்றைய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி மக்களை மகிழ்விக்கின்றார்கள். ஒலிம்பிக் ஆரம்ப நாளில் லேடி ககா, அயா நகமுரா ஆகியோரின் பாடல்கள் நேரடியாக பாடி அளிக்கை செய்யப்படவில்லை என்பதை குறிப்பிட்ட பாடல்களுக்கு இசையமைத்த இசையமைப்பாளரான விக்டர் லோ மாசன் தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து ரசிகர்கள் மத்தியில் இருந்தும் விமர்சனங்கள் கிளம்பியுள்ளன. ஆனால் செலின் டியோ பாடலை நேரடியாக அளிக்கை செய்துள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரமாண்டமான நிகழ்ச்சிகள் அமைக்கப்படும் வேளைகளில் கலைஞர்கள் தம்மில் நம்பிக்கை வைப்பதை விட தொழில்நுட்பங்களை தமது வசதிக்கேற்ப பயன்படுத்துவதை கைக்கொண்டு வருகின்றார்கள். ரசிகர்கள் தமது அபிமான கலைஞர்கள் நேரடியாக நிகழ்ச்சியை வழங்குகின்றார்கள் என எண்ணி ஏமாற்றம் அடைகின்றார்கள். அவ்வகையான ஒரு செயற்பாடு Paris ஒலிம்பிக் ஆரம்ப நாளில் நிகழ்ந்திருக்கின்றது.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் 8 ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் ஒரே இடத்தில் மிகவும் லாபகரமாக தெரிவு செய்ய தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் Kings Travels.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
Paris ஒலிம்பிக்குக்காக பெரும் பணச்செலவில் சுத்திகரிக்கப்பட்ட செய்ன் நதி மீண்டும் மாசடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் ஜூலை 28 ஞாயிற்றுக்கிழமை நடைபெற இருந்த நீச்சல் பயிற்சி விளையாட்டுகள் ரத்து செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. 1.4 பில்லியன் யூரோ செலவில் செய்ன் நதி சுத்திகரிக்கப்பட்டது. செய்ன் நதி நீரின் தரத்தை நிரூபிக்கும் வகையில் விளையாட்டுத்துறை அமைச்சர், Paris நகர முதல்வர் ஆகியோர் அதில் நீச்சல் புரிந்திருந்தனர். இவற்றை அடுத்து போட்டிகளுக்கு தயார் நிலையில் இருந்த செய்ன் நதி ஒலிம்பிக் ஆரம்ப நாளில் பொழிந்த மழையினால் மாசடைந்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்ன் நதி தற்பொழுது நீந்துவதற்கு ஏற்றதாக இல்லை என அறிவிக்கப்பட்டதை அடுத்து ஒலிம்பிக் நீச்சல் போட்டி பயிற்சிகள் இந்த வாரம் செவ்வாய் புதன் நாட்களுக்கு பிற்போடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒலிம்பிக் ஆரம்ப நாளுக்கு அடுத்த 2 நாட்களும் பிரான்சில் காலநிலை அதிக வெப்பம் நிலவுவதாக உள்ளது. ஜூலை 29 திங்கட்கிழமை பிரான்சில் 40 பாகை செல்சியஸாக வெப்பநிலை நிலவும் என வானிலை அவதானிப்பு மையம் அறிவித்துள்ளது. இந்த ஆண்டின் அதிகூடிய வெப்ப நாளாக ஜூலை 29 திங்கட்கிழமை பதிவாகலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
பிரான்சின் உள்துறை அமைச்சருக்கு பிளேக் நோயை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகை கருப்பு நிற தூள் கடிதம் ஒன்றில் வைத்து அமைச்சருக்கு முகவரியிடப்பட்டுள்ளது. கருப்பு பொடியுடன் கடித உரையில் இனவெறியை தூண்டும் கடிதம் ஒன்றும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஜெரா தர்மனனுக்கு அனுப்பப்பட்ட சந்தேகத்துக்குரிய கடிதம் குறித்து பிரெஞ்சு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். டியோனுக்கு அருகில் உள்ள அஞ்சல் வரிசையாக்கப்பட்ட மையத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட கடிதம் லீலுக்கு வெளியே பிரான்சின் வடக்கே உள்ள ரோபாய்க்ஸ் நகர மண்டபத்திற்கு உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனனின் கவனத்திற்கு அனுப்பப்பட்டது. முத்திரையிடப்படாத உரை, அதன் பின்புறத்தில் வெளியிடப்படாத கல்வெட்டுக்கள் தொழிலாளர்கள் மத்தியில் சந்தேகத்தை ஏற்படுத்தியது. காவல்துறையினர் உடனடியாக அழைக்கப்பட்டார்கள். கடிதத்தின் உள்ளே ஒரு கருப்பு தூள், அத்துடன் இனவெறி இழிவுகள் அடங்கிய கடிதமும் கண்டுபிடிக்கப்பட்டன. ரசாயன, உயிரியல், அணுசக்தி, கதிரியக்க மற்றும் வெடிக்கும் விடயங்களை கையாளும் போலீஸ் பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட முதல்கட்ட சோதனைகள் இடைக்காலத்தில் ஐரோப்பாவில் மில்லியன் கணக்கான மக்களை கொன்ற பிளேக் நோய்க்கான ஒரு சிறிய நேர்மறை இருப்பதை வெளிப்படுத்தியது. பிளேக் நோய் ஜெர்சினியா பெஸ்டிஸ் என்ற பாக்டீரியாவால் ஏற்படுகிறது. சோதனைகள் தொடர்பான முடிவுகள் திங்கட்கிழமை முழுமையாக வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தர்மனனின் கடிதத்தை பற்றி இன்னும் பகிரங்கமாக பேசவில்லை. மேலும் அனுப்பியவர் அல்லது நோக்கம் குறித்த காவல்துறை எந்த தகவலையும் வெளியிடவில்லை. வெள்ளிக்கிழமை அன்று ஒலிம்பிக் விழா தொடங்குவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னர் அதிவேக ரயில் பாதைகள் நாசமாக்கப்பட்டன. வியாழன் முதல் வெள்ளி வரை ஒரே இரவில் ஒருங்கிணைக்கப்பட்ட தாக்குதல்களில் டிஜேவி வலை பின்னலில் ஃபைபர் ஆப்டிக் கேபிள்ஸ் வெட்டப்பட்டு தீ வைக்கப்பட்டன. விளையாட்டுப் போட்டிகளுக்கு பரிசுக்கு சென்ற பார்வையாளர்கள் உட்பட 8 லட்சம் பேரின் பயண திட்டங்கள் பாதிக்கப்பட்டன. தரைமட்ட வழித்தடத்தில் உள்ள கேபிள்கள் தீப்பிடித்து எரிந்துள்ளன.
வர்த்தகர்களின் உற்ற நண்பன் கிரேயோடியா களஞ்சியம். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அனைத்து விதமான உணவுப் பொருட்களையும் எங்கும் அலையாமல் ஒரே இடத்தில் கொள்முதல் செய்திட Paris புறநகரில் ஓரிடம் கிரேயோடியா களஞ்சியம். ஆர்டர் செய்யும் பொருட்கள் அனைத்தையும் உடனடியாகவே நீங்கள் பெற்றுச் செல்லலாம். வருகை தாருங்கள், கிரேயோடியா களஞ்சியம்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், விரைவில் Paris மாநகரில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
இஸ்ரேல் பலஸ்தீன மோதலில் புதிய வியூகங்களை வகுக்க வேண்டாம் என்று இஸ்ரேலை மேக்ரோ கேட்டுள்ளார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவை தொலைபேசி வழியாக தொடர்பு கொண்ட France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ யுத்தத்தில் புதிய வியூகங்களை வகுக்க வேண்டாம் என்று வலியுறுத்தியிருக்கிறார். ஜூலை 28 ஞாயிற்றுக்கிழமை தொலைபேசி வழியான உரையாடலின் பொழுதே இந்த விடயம் பேசப்பட்டதாக எலிசே மாளிகை தெரிவித்துள்ளது. லெபனானின் எல்லைப் பகுதிகள் மீது இஸ்ரேலிய துருப்புக்கள் தாக்குதல் மேற்கொண்டு வருகின்றன. இந்த தாக்குதல்களின் பொழுது பொதுமக்கள் பலர் கொல்லப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. 10 முதல் 14 வயதுடைய 10 சிறுவர்கள் இந்த தாக்குதலின் பொழுது கொல்லப்பட்டதாக அறிவிக்கப்படுகிறது. இதனை அடுத்தே இஸ்ரேலிய பிரதமருடன் France குடியரசுத் தலைவர் தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டு பேசியிருக்கிறார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யுத்த நிறுத்தம் தொடர்பாகவும் மேக்ரோ எடுத்துக் கூறியதாக கூறப்பட்டுள்ளது. ஆங்கில கால்வாய் பயணங்கள் தொடர்கின்றன. உயிரிழப்புகளும் நிகழ்கின்றன. ஜூலை 28 ஞாயிற்றுக்கிழமை ஆங்கில கால்வாயை கடக்கும் பயணத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பலர் மீட்கப்பட்டுள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் ஆங்கில கால்வாயில் படகு தத்தளித்ததை அடுத்து உதவிக்கு அழைப்பு வந்ததாக பிரெஞ்சு அதிகாரிகள் கூறுகின்றனர். பல சிறிய படகுகள் வார இறுதியில் ஆபத்தான பயணத்தை மேற்கொண்டதால் கால்வாயை கடக்க முயன்ற பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் உதவிக்கான அழைப்பு விடுக்கப்பட்ட பின்னர் வடக்கு பிரெஞ்சு துறைமுகமான கலேயில் இருந்து சட்டவிரோத குடியேற்றவாசிகளுடன் சென்ற படகில் இருந்து 34 பேர் மீட்கப்பட்டனர். உயிரிழந்தவர் மூச்சு திணறலுக்கு ஆளான சிறிய பெண் என்று தெரிய வந்திருக்கிறது. படகில் இருந்தவர்களில் பெரும்பாலானோர் அவரது குடும்ப உறுப்பினர்கள். இவர்கள் உட்பட சிரியாவை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது.
இந்த ஆண்டின் தொடக்கத்தில் பிரிட்டனுக்கும் பிரான்சுக்கும் இடையில் படகுகளை நிறுத்து என்ற ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டதில் இருந்து அதிகாரிகளின் முயற்சிகள் அதிகரித்து வருகின்றன.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபெல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது 3 முறையாக, அல்லது 4 முறையாக, அல்லது 10 முறையாக, அல்லது 12 முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், 201 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
195 ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris 10.